அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கின்றீர்களா? நான் நலமாக இருக்கின்றேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னடா இப்படி ஒரு மங்களகரமா வந்து உட்கார்ந்துருக்கு, நிக்கிறேன்னு தானே பாக்குறீங்க. நிக்கிறதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தேன், ஏன் நீங்க நின்று இப்ப வீடியோ பண்றீங்கன்னு. நிக்கணும்னு தோணுச்சு, அதால இந்த செட்டப்பை மாத்தி நிக்கிறேன். உட்கார்ந்து இருக்கிறதும் ஓகே தான், அதுவும் நல்லா தான் இருக்கும். ரொம்ப நாள் உட்கார்ந்து வீடியோ பண்ணபடியே நின்றுட்டு பண்றேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு இந்த அழகிய புடவை யார் ஸ்பான்சர்னு கேட்டீங்கன்னா நம்ம சீதா அம்மா தான். சீதா அம்மா எனக்கு கொடுத்தது. ஏற்கனவே நான் ஒரு தடவை காட்டியிருப்பேன் அம்மா கொடுத்த புடவைன்னு. அழகான காம்பினேஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபேண்டா ஆரஞ்சில் இந்த பச்சை கலர் காம்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அம்மா கொடுத்தாங்க. ரொம்ப வருஷமா கட்டாம இருந்து இந்த வருஷம் கோவில் தேருக்கு கட்டியிருந்தேன் இந்த சாரியை. சரியா? ஸோ இன்னைக்கு கோவில் தேருக்கு கட்டினேன்னு சொன்னபடியா கோவில் தேரை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ இருக்க போகுது. எங்க தொடங்குவோம்? இந்த அலங்காரத்தோட நான் இப்ப கோவிலுக்கும் போகல, கோயில்ல இருந்து நான் திரும்பி வரல. சரியா? இந்த அலங்காரம் வந்து நான் இப்ப திருப்பி போட்டேன். ஏன் போட்டேன்னா, நான் கோவிலுக்கு போகும்போது அவசர அவசரமா போனேன். எப்பவுமே வருஷ வருஷம் நான் கோவிலுக்கு கிளம்பும் போது தனியா தான் கிளம்புவேன், இல்லை என்னோட இன்னொரு பொண்ணோட கிளம்புவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸோட கிளம்புவேன், வெள்ளைக்கார ஃப்ரெண்டோட கிளம்புவேன். ஸோ நாங்கள் தான் போயிட்டு வருவோம் எப்பவுமே வருஷ வருஷம். இந்த வருஷம் என்னோட நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. என்னோட இன்னொரு பொண்ணு வந்திருந்தா சுவிட்சர்லாண்ட்ல இருந்து. அவள் பால் குடம் தூக்குறதாக நான் வேண்டியிருந்தேன் அவளுக்காக. அவளுக்கு எல்லாம் நல்லபடியாக இருந்தா அவள் தூக்குவான்னு. ஸோ இந்த பொண்ணுக்கும் வேணும்னு இந்த பொண்ணு தூக்க மாட்டேன்ட்டா. ஸோ அந்த பொண்ணு தூக்குறம்மா நான் தூக்குறேன்னு வந்தா. ஸோ அவள் தூக்குனா. அவளுக்காக நான் ஒரு விஷயத்துக்காக வேண்டியிருந்தா அது எல்லாருக்குமே நல்லபடியாக செட்டில் ஆயிட்டாளுங்க. எல்லாருக்குமே எல்லாம் நல்லபடியாக நடந்தபடியா தூக்குனாலுங்க. அதுல இந்த பொண்ணு தூக்குறதால எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது. நான் காலையில கிளம்புனதுல இருந்து அங்க போய் சேர்ற வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா தான் போய் சேர்ந்தேன். சரியா? இதுதான் காரணம். நான் எந்த கெட் ரெடி வித் மீயும் எடுக்கல. முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோல பேசல, பின்னாடியும் பேசல, அதுல இப்பயே பேசலாம்னு நான் இருக்கேன். இந்த அலங்காரம் வந்து நான் பின்கோசம் வச்சு கட்டியிருக்கேன். ஸோ அதுதான் இந்த அலங்காரம். ஏன் பின்கோசம் வச்சு கட்டினேன்னா, வருஷ வருஷம் ஏதாவது வித்தியாசமான லுக்கை வந்து ஹம் தேருக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பார்க்கறதுக்குன்னு ஒரு சில பேர் வராங்க ஆசையோட. ஸோ அவங்க என்னை பார்க்கும் பொழுது வித்தியாசமா இருக்கட்டும்னு சொல்லி பாவாடை தாவணியில போனேன், பட்டு புடவையில போயிருந்தேன். 2 வருஷம் தொடர்ந்து பட்டு புடவை ஒத்த ஜடையில போனேன். இந்த தடவை மகளிரோட போறபடியா கொண்டை போட்டு ஒரு அம்மா ஸ்தானத்துல போவோம்னு சொல்லி தான் இந்த வருஷம் இந்த வடை கொண்டை கொண்டை பிளஸ் பின்கோசம் ஸ்டைல் நான் இது வரைக்கும் இங்க இருக்கிற கோயில்கள் கட்டினதுல இந்தியாவில கட்டியிருக்கேன், மலேசியால கட்டியிருக்கேன். ஸோ இங்க வித்தியாசமா இருக்கட்டுமே கட்டினா, அதுக்கு இந்த புடவையில கட்டலாம்னு நான் முடிவெடுத்து சீதாமா புடவை எப்படியாவது அரங்கேற்றணும்னு நான் நினைச்சேன். ஆனா சத்தியமா இந்த புடவையில இருக்கிற அழகு வந்து எனக்கு வேற எந்த புடவையிலையும் இப்படி கிடைச்சது இல்லை. Thank you so much சீதாமா. அழகான கலரை சூஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. Means a lot to me. இந்த கலர்ல நான் கை வச்சதே இல்லை. ஆனா இவ்வளோ அழகா இருக்குன்றது இன்னைக்கு தான் நான் எனக்கு ரொம்ப எழுப்பமா இருக்கு. நிறைய பேர் அம்பாள் மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க கோவில்ல வச்சு. ஸோ கோவில் திருவிழாக்கு வரும் எல்லாருக்கும் தெரியும். வருஷ வருஷம் இந்த ஹம் காமாட்சி அம்மன் கோவில் ஜெர்மனிக்கு போவேன். இந்த ஒரே ஒரு தேருக்கு தான் மக்களே ஐரோப்பால நான் போவேன். மற்றபடி வேற எங்கேயுமே நான் வெளியில கிளம்பி போக மாட்டேன் மக்கள் மத்தியில. கோவில் தேர்னா இந்த ஒரு தேருக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன்னா சிறு வயதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த காமாட்சி அம்மனோட ஒரு ஒப்பந்தம் இருக்கு, ஒரு உடன்பாடிக்கை இருக்கு. எனக்கு அந்த அம்மன் மீது ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் இந்த வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு வேண்டிய கடவுள் வந்து அந்த காமாட்சி அம்மன் தான். அந்த சன்னிதானத்துல ஐயோ தாயே, என்னை ஒரு அழகிய பெண்ணாக, திறமை வாய்ந்த பெண்ணாக இந்த சமுதாயத்துல உருவாக்குன்னு கேட்டேன்.
நான் கேட்டதை விட அவ அள்ளி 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 கொடுத்தா. ஸோ வருஷம் வருஷம் அவளை நான் பாக்குறதுக்கு, நீ உருவாக்கிய புள்ள இப்படிதான் இருக்கேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வெற்றியோட அவ முன்னாடி போய் நிற்பேன். நான் உலகம் எல்லாம் சாதிச்சு நிக்கிறேன் பாரு தாயேன்னு. அதால வருஷம் வருஷம் போவேன். நான் ஒரே ஒரு அம்பாளுக்கு மட்டும் திஷ்டி சுத்தி போடுவேன். அந்த ஹம் காமாட்சி அம்மனுக்கு மட்டும் தான் திஷ்டி சுத்தி போடுவேன். ஸோ வருஷம் வருஷம் போகணும்னா அவளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு சுத்து சுத்தி போடுவேன். ஸோ அவளுக்கு தான் அந்த உரிமையை நான் கொடுத்து வச்சிருக்கேன். வேற எந்த கோயிலையும் நான் தேர்ல போய் நின்று நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வருஷம் நான் போனேன். பிள்ளைங்களோட போகும்போது எனக்கு இன்னும் சந்தோஷம். நான் கேட்டது என்ன வந்து ஒரு அழகிய ஒரு பெண்ணாக இந்த சமுதாயத்துல வாழ விடுன்னு கேட்டேன். படிப்பை கொடுத்து, எல்லாமே கொடுத்து, சிறப்பை கொடுத்து, புகழை கொடுத்து, இன்னைக்கு எனக்கு அடுத்த ஈழத்து வம்சாவளிகள் 2 பிள்ளைகளையும் கொடுத்து, இன்னும் நிறைய இருக்காளுங்க. ஸோ கொடுத்து என்னை சிறப்பிச்சு வச்சிருக்கிறா. இதை விட வேற என்ன வேணும் மக்களே? அதால இந்த வருஷம் நான் போயிருந்தேன். மக்கள் எனக்கு தெரிவித்த அன்பு, நிறைய அன்பை தெரிவித்தீங்க. நான் நிறைய பேரை சந்திக்கும் வாய்ப்பு அங்க எனக்கு கிடைச்சது. அன்பின் மலையில் நனைந்துட்டேன். நிறைய பேர் என்னோட வியூவர்ஸா இருக்கீங்க, என்னோட ஃபாலோவர்ஸா இருக்கீங்க, என் மீது மரியாதை வச்சிருக்கீங்க, அன்பு வச்சிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நான் தலை வணங்குறேன் இந்த நிமிஷம். இந்த அன்புக்கு நன்றி. வருஷம் வருஷம் சொல்லுவேன். நான் இந்த வருஷம் வந்து அன்பு அதிகபட்சம் எவ்வளவு அன்புன்னு சொன்னால் மக்களே, என்னை வந்து ஒரு பொம்மை மாதிரி பார்த்து கொண்டாங்க. என்னுடைய மகள் பால் குடத்தை எடுத்து நடக்கும்போது வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மான்னு வழி விட்டு எங்களுக்கு வழி அமைச்சு கொடுத்தாங்க. நாங்க லேட்டா போயிருந்தோம், அர்ச்சனை பண்ண எங்களுக்கு முடியாம போயிட்டுது. அங்க இருந்த குருக்கள் ஐயா பார்த்து வாங்கம்மா நீங்க வாங்க நான் பண்ணி தரேன்னு சொல்லி டக்குன்னு அர்ச்சனை பண்ணி அவளுக்கு குடத்தை எடுத்து கொடுத்தாங்க. அந்த ஆட்களை வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து என்னோட மகளை ரொம்ப ஸ்பெஷல் கேர் பண்ணி வாமா வாமா இங்க வாங்க இங்க வாங்க நீங்க இங்க வாங்கன்னு சொல்லி சிரிச்ச முகத்தோட எங்களை வந்து வரவேற்றாங்க. அங்க இருந்த அண்ணாமார்கள் ஐயாமார்கள் எல்லாம், தனுஷா நீங்க நில்லுங்க இங்க நில்லுங்க அம்மா, இப்படி இருங்க, வெயில் அடிக்குது இப்படி நில்லுங்கன்னு. நான் முடிந்த அளவுக்கு தண்ணி பாட்டில் கொண்டு போய் என் பிள்ளைகளுக்கு காலை கழுவி விட்டேன், கால் சுடும்னு. ஏன்னா அந்த பாதை சரியான வெயில் அன்னைக்கு, சரியான சூடு. ஸோ பிள்ளைக்கு நான் காலை கழுவி விட்டுட்டு பிள்ளைக்கு தண்ணி தெளிச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் கொஞ்சம் அசந்து இந்த பக்கம் போன பிறகு நான் செய்ய வேண்டிய கடமையை பலர் வந்து என் பொண்ணுக்கு காலில் தண்ணி ஊத்தி பொண்ணை வந்து குளுமைப்படுத்துனீங்கன்னு கேள்விப்பட்டேன். அம்மாடி பாருமா உன் காலுக்கு நாங்கள் ஊத்தி விடுறோம் ஊத்தி விடுறோம் வரிசையா வந்து செஞ்சீங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு அதை விட நான் என்ன சொல்றது மக்களே உங்களுக்கு, அதான் நன்றி. ஒரே ஒரு வசனம் நன்றின்னு இப்படி கையெடுத்து கும்பிட்டு அப்படித்தான் நான் நிற்க முடியும். சரியா? நன்றி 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 நன்றி. வேற சொல்வதற்கு எனக்கு வேற எந்த வார்த்தையும் இல்லை. உங்களது பாசத்தால என்னை வந்து வாயடைக்க செய்துட்டீங்க. எனக்கு வேற எதுவும் இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். கோவிலை பத்தி நான் சொல்லணும்னா பாஸ்கரன் குருக்கள் ஐயா தான் இந்த கோவிலை நிறுவினாரு. பல இடங்கள்ல அந்த கோவிலை பத்தி எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா, இது வந்து தென்னிந்திய கோவில் தென்னிந்திய கோவில்னு சொல்றீங்க. இது தென்னிந்திய கோவில் தென்னிந்திய கோவில்னு சொல்றது யாருன்னா, தமிழகத்துல இருந்து இப்ப நிறைய உறவுகள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். கேரளா இருந்து கூட நிறைய உறவுகள் இங்க வெளியே ஜெர்மனிக்கு வேலையை விஷயமா படிப்பு விஷயமா வந்திருக்கிறீங்க. தென்னிந்திய கோவில்னு சொல்றதுல வந்து என்ன பிரச்சனைனா, எங்களுடைய அடையாளம் அங்க அழிக்கப்படுகிறது. இது வந்து ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் கட்டிய கோவில், அவர்களுடைய பணத்துல உருவாக்கப்பட்ட கோவில். இதை நான் ஏன் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, நாங்கள் வந்து பொருளாதார வசதியை தேடி இந்த நாட்டுக்கு நாங்க வரல. எங்க நாட்டில் போர் நடந்தது. அந்த போரால நாங்கள் பாதிக்கப்பட்டு உடைமைகளை இழந்து, எங்களது காணி பூமியை இழந்து, எங்களது சொந்த பந்தத்தை இழந்துதான் நாங்கள் வந்து இந்த நாடுகளுக்கு தஞ்சம் புகுந்தோம், அகதி உரிமை கேட்டு வந்தோம். எங்களுடைய மூதாதையர்கள் பலர் அகதி உரிமை கேட்டு இந்த நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்து அகதிகளாக இருந்து அவர்கள் தங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் வேணும் என்று சொல்லி இந்த கோவில் மட்டுமில்லை, இங்க பல கோவில் ஓங்கி நிக்குதாண்ட ஐரோப்பால. அது ஒவ்வொரு ஈழத்து தமிழனின் உழைப்பால உருவானது. அதை மென்ஷன் பண்ணும் பொழுது, அது நீங்க குறிப்பிட்டு சொல்லும் பொழுது எங்களுடைய கஷ்டமும் அந்த இடத்துல சேர்ந்து பதிவு செய்யப்படும்ன்றது எங்களுடைய சின்ன வேண்டுகோளா இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எங்களோட அடையாளத்தை நாங்க வந்து முன்வைத்து எங்களை பெருமைப்படுத்த நாங்க ஆசைப்படல. அந்த அடையாளத்தின் மூலியமாக என் இனம் பட்ட கஷ்டமும் அங்கு உரிமை இல்லாமல் புதகுழிக்குள் இருப்பவர்களும், அது மட்டும் இல்லாம கஷ்டத்தின் துன்பத்தையும் எது வெளி வராதவர்களோட கஷ்டமும் சேர்ந்து எங்கள் கதையோடு வெளிவரும் என்றதுக்காக நாங்கள் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கோம். நாங்கள் ஈழத்து தமிழர்கள், ஈழத்து தமிழர்கள் என்று. ஸோ நாங்கள் அதை நீங்க மென்ஷன் பண்ண நல்லா இருக்கும். அப்படி வந்து இவர்கள் வந்து தங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களை அமைத்திருக்கிறா. அப்ப விசாரிக்கும் பொழுது அவங்க பின்னோக்கி போவாங்க, ஏன் வந்தாங்க, எதற்கு வந்தாங்க, என்ன நடந்த அந்த நாட்டுலன்னு. இதன் மூலியமா எங்க வரலாறும் சேர்ந்து அந்த இடத்துல போகுன்றதான் எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு. மற்றபடி கோவிலை பத்தி எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை மக்களே. சூப்பரா நடத்தினார் ஐயா, மிக அருமையாக நடந்தது, சிறப்பாக நடந்தது, பெருமையாக இருந்தது. வெளிநாட்டில் வாழக்கூடிய ஈழத்து தமிழர் எல்லாருக்குமே ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயம் தானே இது, சரியா? ஸோ நான் அன்று செய்த காணொலியெல்லாம் இதுல வைக்கிறேன், நீங்க பார்த்துட்டு வாங்க. மேற்கொண்டு நான் சில விடயங்களை
ஹாம் காமாட்சி அம்மன் கோவில் திருவிழா.
காட்ட வேண்டாம். பொறுமையாக நிதானமாக அம்பாளை கோயிலை வச்சுக்கொண்டு வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொண்டு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
இல்ல, தேங்காய் உடைக்க போறாரு, ஏதோ வேணாம்.
அதே நேரத்தில் அக்னி மூலையிலே ஒரு வயர் ஓடுகின்றது, அதிலே பார்த்து எடுக்க வேண்டியிருக்கும். அந்த இடத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும், அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள்.
அவள் இங்க தனியா இருக்கிறாரா? தம்பி
அடியவர்களும் அக்னி மூலை கற்பூர சட்டி பால்சொம்பு எல்லாம் அக்னி மூலையை கடந்து.
தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க, கவின் வளரும் அதரம் கசமுகர் காக்க, தாளம் கனக்கிரீட காக்க, நவிசை சுதங்கிரிசை சுதர் காக்க, நனிவாக்கை விநாயகர் தாங்காக்க, அவிநகை துன்முகர் காக்க, அண்டலில் செஞ்சவி பாசவாணி காக்க, தமிழ் தருவாதுரங்கடி போல் வளர்மணி ராசியை சிந்திநாதர் காக்க, காமரூ முகந்தன்னை குணேசன் அணி காக்க, களம் கணேசர் காக்க, வாமம் ஒரு இருதோளும் வயங்கு கந்த பூர்வதா மகிழ்ந்து காக்க, ஏமம் ஒரு மணிமுடை விக்கின விநாசகன் காக்க, இதயம் தன்னை தோமகனும் கணநாதர் காக்க, அகத்தினை துறக்க விலங்கிலிங்கம் வியாழ முருகன் காக்க, தற்குய்யம் தன்னை வக்கிர துண்டர் காக்க, சகனத்தை அல்லல் முக்கணவன் காக்க, ஊர்மை மங்களமூர்த்தி வந்து காக்க, கால்முழந்தால் மகாமூர்த்தி காக்க, இருபதம் ஏகதந்தர் காக்க, வாழ்கரங்கி பிரசாதர் காக்க, நோயால் வச்சு ஆஷா பூரகர் காக்க, விரல் பதுமாத்தர் காக்க, கேள் சிங்க வாகினியாக மங்களம் நிறைந்த பொன்னிறத்திலே ருத்ர தேவியாக தேவியாக
இவள சின்ன சின்ன கட்டமா எடு, நடக்கிறது வாரதெல்லாம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஒரு பேட்டி தரணும். யா, கண்டிப்பா தாரேன்.
சண்டேஸ்வரி மிகவும் கோபமாக அதை பார்த்துக் கொண்டு ஒரு மிருகபவர் அடியவர்
காமாட்சி அம்பிகைக்கு அரோகரா. அகிலாண்ட கோடி என்ற அன்னைக்கு அரோகரா. ஆதிபராசக்திக்கு அரோகரா. அங்கையற்கண்ணிக்கு அரோகரா.
உள்ள பொருள் ஒன்றே, அதனை மேலோர் பலவேறிட்டழைப்பார்கள். ஆயிரம் நாமங்கள் படைத்த காமாட்சி அம்மனே, இங்கிருக்கின்ற பக்தகோடிகள்
ஐயம்மா இன்னும் இல்ல, பொறு. கொஞ்சம் கொஞ்சமா எடு, இந்த சின்ன சின்ன சீன்ஸ் எடுத்து வை.
எங்களுடைய ஸ்டட்டிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற போகமைஸ்டர், அடுத்து ஒன்று பகுதியிலே இருக்கின்ற அதிகாரி, அத்தோடு காவல்துறையினர், இப்படி போன்றவர்கள் பலரும் இங்கே கூடியிருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமாக எங்களுடைய ஸ்டட்டிலிருந்து வந்திருக்கின்ற ரெண்டு அதிகாரிகளுக்கும் முதலில் கௌரவம் செய்து அவர்கள் வடம் தூக்கி கொடுத்த உடனேதான் நீங்கள் தேரெழுக்கிறதுக்கான ஒரு ஏற்பாட்டை நான் அன்றிலிருந்தே செய்திருக்கின்றேன்.
பாரு.
ஆகவே ஒவ்வொரு வருஷமும் இந்த உற்சவத்திலே அவர்கள் கலந்து கொள்வார்கள்.
குடுப்பனம்மா.
நான் வேலை அடுத்தது.
தேவசேனைகள் அங்கே யார் யார் வீரத்தின் சின்னங்களை தமிழர்களின் தாக அடக்கிய வீரத்தின் சின்னங்கள் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊர்தியிலே அலங்கரிக்கப்பட்ட வீரத்தை புறத்தை அலங்கரிக்கிறது. இதோ இந்த இருக்கு யசு சாம அதர்வணம் என்கின்ற 4 வேதங்களையும் கொண்டு அந்த 4 சில்லுகளுமாக அங்கே இருக்கிறது. பஞ்சபூதங்களாக அந்த குதிரைகளும் இணை சேர தேவசேனைகளாக நாமெல்லாம் ஒன்று கூட இந்த திக்விஜயம் இதோ அம்மிலிருந்து லோக சேமத்திற்காக வலம் வரப்போகிறது. தேங்காய்கள் உடைக்கப்பட்டு
வணக்கம்.
ஓம் அங்கையற்கண்ணி அம்மையே போற்றி, அகிலாண்ட நாயகியே போற்றி, அருமறையின் வரம்பே போற்றி.
நன்றி நன்றி.
அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. அரசிளம் குமரியே போற்றி. அப்பல் பிணிமருந்தே போற்றி. அமுத
இன்று செய்கின்ற தச அர்ச்சனைகள் கோடி அர்ச்சனைக்கு சமாந்திரமாகும். ஆகவே வருடத்தில் லௌகீக வாழ்க்கையில் சதா பற்றிய வேலைகளில் இருக்கக்கூடிய நீங்கள் கோயில்களில் போக முடியாத குறைகளை இன்றே தீர்த்துக் கொள்ள முடியும்.
எப்படி இருக்கு சோஃபார்? எப்படி இருக்கு? நல்ல வெயிலா இருக்குது.
எம்பெருமாட்டி வரும்பொழுதெல்லாம் அங்கங்கே பூஜை தட்டுகளோடு.
நீங்க ஷூட்
கம்பி இருக்கிறபடியா கஷ்டம். அதனால போய் திரும்புற கொஞ்சம்
கொஞ்சம் காட்டுவோம். அவள் பாவம் கஷ்டப்படுறாங்க. ஓ அப்போ புல்லுல கொண்டு வந்துடுங்க. புல்லுல புல்லுக்கு வா, புல்லுக்கு வா, புல்லுக்கு வா.
என்ன கொஞ்சம்
ஆ பாத்து பாத்து வா. புல்லுக்கு வா, புல்லுக்கு வா, புல்லுக்கு வா. போ புல்லுக்கு போ, புல்லுக்கு போ. மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. புல்லுக்கு ஏறு.
தேரோட நாங்க
ஆ கொஞ்சம் இப்படி போ, இப்படி போ, புல்லோடய போ, போ போ. நேரா பாத்து போ, பரவாயில்ல, நேரா பாரு. கால் சுடுது. போ போ. அடியே போடி. நேரா வை, நேரா வை, நேரா வை. போ போ போ.
மறுபடியும் நீ ஆட் பண்ணி பண்ணணும்.
யா யா ப்ளீஸ். இந்த எல்லாரும் இப்படிதான் நிக்கிறாங்க. வா இப்படி வா. ஓகே.
போன வருஷம் என்னடா அந்த தெருல அரிசி கொண்டு வந்தாங்க தெரியுமா?
யா யா தெரியும் தெரியும் தெரியும்.
அதுக்கு முதல் வருஷம் வந்தேன்.
யா
நான் லண்டன் இங்கே இருந்தேன், லண்டன்ல இருக்கும்.
ஓகே. யா முதல்ல கண்ணு தானே. யா ம் ம்
19 வருஷமா இருக்கு. சின்ன தேருக்கு அந்த தேருக்கிட்ட போகணும்.
யா கோயிலே செய்யலாம். சரி மக்களே, நீங்கள் காணொலியை பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த காட்சி எப்படி இருந்தா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. ஐரோப்பால இவ்வளவு தமிழ் மக்கள் இருக்காங்களா நீங்க பாக்குறீங்க. உண்மையா இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய இடம் அதுதான். எனக்கும் வாழ்வுல வந்து நிறைய ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தா அந்த இடத்துல என்னோட மாமா ஒரு ஆளை நான் சந்திச்சேன். நாங்க மதுரையில அந்த மாமாவோட தான் ஈழத்துல இருந்து புலம்பெயர்ந்து அந்த மாமாவோட தான் நாங்க வந்திருந்தோம். அந்த மாமாவை நான் சந்திச்சேன். அந்த மாமா வந்து அந்த காலத்து மனுஷன். ஆனா என்னை வந்து இப்படி கையை பிடிச்சி எப்படி அம்மா இருக்கிறேன்னு என்ன கேட்டாரு. நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன். சுகமா இருக்கிறியா, உன்னை நினைச்சு பெருமையா இருக்குன்னு சொன்னார். நான் நன்றி மாமான்ட்டு அவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டேன். ஆசீர்வாதம் என்ன அவர் சொன்னேன், நான் தான் உன்னிட்ட ஆசீர்வாதம் என்ன ஒரு வார்த்தை சொன்ன. ஒரு ஈழத்துல இருந்து வந்த ஒரு பெரிய மனிதன். அவர் என்னை ஏற்றுக்கொள்றது, இந்த வசனம் சொல்றதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம். அது அவருக்கு அந்த புரிதல் வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறேன். அந்த புரிதல் வரணுன்றதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் போராடுறதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். இன்றைக்கு இந்த இனத்தில் பிறந்து திருநங்கையாக மாறி இதே சமுதாயத்துல வெறுத்தவர்கள் மத்தியில அவர்கள் நேசிக்கும்படி வாழ்ந்து இன்றைக்கு நான் வந்து ஒரு சபையில நெஞ்ச நிமித்திட்டு போய் நிக்கிறேன் என்று சொன்னால் அது என்னுடைய கடும் உழைப்பு, உங்களுடைய பாசமும், இது இரண்டும் இந்த இடத்துல ஒன்று கூடிச்சு சங்கமிக்கிறத நினைச்சு பெருமைப்படுறேன். இந்த ஒரு வாழ்நாள்ல இந்த இதை அனுபவிச்சதுக்கு நான் உங்களுக்கும் நன்றி சொல்றேன், என்னுடைய உழைப்புக்கும் நான் நன்றி சொல்றேன். என்னை ஆதரித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் நான் எப்பவுமே அம்பாளுக்கு முந்தானையை போட்டு தான் நான் தொட்டு கும்பிடுவேன். ஏன்னா அந்த புடவை கட்ட எனக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நன்றின்னு உங்களிடம் இதே முந்தானையை போட்டு நான் கும்பிட்டு நன்றி சொல்றேன். எங்களை எல்லாரையும் இந்த புடவை கட்டி வாழ வைத்து கம்பீரமா வச்சிருக்கிற உங்க அனைத்து பாசமிக்கு மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி மக்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தனுஜா.